ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய சுப்ரபாதத்தில் ஸ்ரீ சுதர்சனம் ஆசிரியர் நிகழ்த்திய ராமானுஜ நெறி என்னும் சொற்பொழிவிலிருந்து சில பகுதிகளை உங்களுக்காக இணைத்து வழங்குகிறோம். முதலிற் கூறிய ஐந்து ஞானேந்திரியங்களோடும் வாக்கு, கை, கால், மலத்தை தள்ளும் பாயு, ஆண் பெண் சேர்க்கை கருவியான உபஸ்தம் என்னும் ஐந்து கர்மேந்திரியங்களோடும் மனத்தின் மூலம் தொடர்பு கொண்டு ஸ்பர்ஷித்தல், சுவைப்பது, காண்பது, முகர்வது, கேட்பது, பேசுவது, எடுப்பது, நடப்பது முதலான செயல்களை செய்கிறான் ஜீவன். ஆத்மாவாகிற ஜீவன் இவ்வண்ணமாக அறிபவனாக ஞாதாவாகவும் செயல் புரிபவனான கர்த்தாவாகவும் அனுபவிப்பவனான போக்தாவாகவும் ஆகிறான். இப்படி ஆகும்போதும் ஈஸ்வரனுக்கு அதீனமாகவே இருக்கிறான். ஆயினும் ஒவ்வொரு நல்வினை தீவினைகளையும் புரியும் போதும் இறைவன் முதல் முயற்சியில் இவனுக்கு சுவாதந்திரியம் ரீவில் அளித்திருக்கிறான். ஆகையால் அந்த நல்வினை தீவினைகளுக்கு சுகதுக்கங்களை பலனாக கொடுப்பதால் ஈஸ்வரனுக்கு பக்ஷபாதம், கருணையின்மை முதலான தோஷங்கள் ஏற்படுவதில்லை. ஆத்மாக்கள் எப்போதுமே கர்ம சம்பந்தமற்ற நித்தியசூரிகள் என்றும் ஒரு காலத்தில் கர்ம சம்பந்தம் நீங்க பெற்ற முக்தர்கள் என்றும் கர்மத்தாலும் அது காரணமாக வரும் தேகத்தாலும் கட்டுப்பட்டவர்களான பத்தர்கள் என்றும் மூவகைப்படுவர். ஒவ்வொரு வகையினரும் கணக்கற்றவர். முதலிரண்டு வகையினரும் நித்திய விபூதியிலும் மூன்றாவது வகையினர் லீலா விபூதியிலும் உள்ளனர். மூன்றாவது வகைப்பட்ட இவ்வுலகிலுள்ள ஜீவர்களுக்கு ஜடப்பொருளான பிராகிருத தேகத்தின் தொடர்பாலே அஞ்ஞானம் முதலான தாழ்வுகள் ஏற்படுகின்றன. இந்த தேக சம்பந்தம் அடியோடு நீங்கும் போது இவர்கள் முக்தராகிறார்கள். அப்போதும் இவர்கள் ஈஸ்வரனோடு ஒன்றாவதில்லை.
அவனோடு ஒத்த பல பெருமைகளை உடையவர்களாய், பிராகிருத தேக சம்பந்தத்தால் வரும் தாழ்வுகள் அற்றவர்களாய், மறுபடியும் என்றும் பிராகிருதமான தேகத்தோடு தொடர்பு ஏற்படாத வாழ்வு நிலையை அடைகிறார்கள். சாஸ்திரங்களில் அச்சேதன பொருள்களை இறைவனோடு ஒன்றாக வழங்கியிருப்பது போலே சேதனனான ஜீவனை இறைவனோடு ஒன்றாக வழங்கியிருப்பதும், இறைவன் அனைத்துக்கும் ஆத்மாவாகவும் மற்றவை அனைத்தும் அவனை விட்டு பிரித்து காண முடியாத சரீரமாகவும் இருக்குமாகையாலேயே ஆகும். ஆகையால் சம்சார நிலையிற்போலே மோட்ச நிலையிலும் ஜீவன் பிரம்மத்தோடு ஒன்றாவதில்லை. இது உயிர்கள் பற்றிய ராமானுஜ நெறி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.